Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாட்டியோட பிறந்தநாள் விழாவை கொண்டாட முத்து இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு யோசிக்கும்போது இங்கே மனோஜும் விஜயாவும் முத்து வரதா இருந்தா முன்னாடியே வந்திருப்பான். இப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து குடிச்சிட்டு எங்கே இருக்கானோ என்ன பண்ணுறானோ யாருக்கு என்ன தெரியும். முத்து வரதுக்காகலாம் நம்ம காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல்ல வாங்க பாட்டி, நீங்கள் கேக் கட் பண்ணி கொடுங்க. உங்களுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் பரிசெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தோம்ல, நீங்கள் எங்கள் பேச்சை கேட்காம முத்துக்காக நீங்கள் ஏன் இவ்வளோ நேரம் காத்துட்ருக்கணும் அப்படின்னு மனோஜ் முத்துவை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக முத்துவும் வீட்டுக்குள்ளே வராரு. இங்கே அண்ணாமலை, அட நம்ம முத்துவும் வந்துட்டான். இங்கே மனோஜும் விஜயாவும் சொன்ன மாதிரி இல்லாமல் முத்து நல்ல சந்தோஷமாக வீட்டுக்கு வந்திருக்கான். இப்போ போதுமா விஜயா, எந்த விஷயமும் தெரியாம எப்போ பார்த்தாலும் முத்துவையும் மீனாவையும் இப்படி குறை பேசுறதே உனக்கு வேலையா போச்சு. இந்த ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் நீயும் மனோஜும் கொஞ்சம் வாயை திறக்காம இருந்தா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க வீட்டுக்கு வந்த முத்து மீனா கழுத்துல அந்த கவரிங் நகை இருக்கிறத பார்த்துட்டு முத்து மெதுவா மீனா கிட்ட போயிட்டு, என்ன மீனா இது, தங்க நகை மாதிரி இந்த கவரிங் நகையை போட்டிருக்கியே, அப்ப நீ இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே மீனாவும், இல்லைங்க இந்த நகை கவரிங் தானே நான் யார்கிட்டையும் சொல்லலை. ஆனால் ஸ்ருதியோட அம்மா என் நகையை பார்த்த உடனே இது கவரிங் நகை தான்னு பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல பாட்டியோட பிறந்தநாள் விழா நல்லபடியாக முடியட்டும், பாட்டி சந்தோஷமாக இருக்கிறது தான் நமக்கு முக்கியமே தவிர்த்து இந்த நகையை பற்றி இப்போ வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை வரும், பாட்டியோட மனசும் கண்டிப்பாக வேதனைப்படும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, இங்கே முத்துவும் மீனாவும் இப்படி தனியாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த பாட்டி முத்துவை கூப்பிட்டு, டே முத்து, எனக்குன்னு நீ எதுவுமே வாங்கி தரலனாலும் பரவாயில்ல, எப்பயும் போல இந்த பாட்டியை தூக்கி சுத்துவியே அந்த சந்தோஷம் தாண்டா உன் முகத்தில் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். முதல்ல வா, நீ வந்தாதான் நான் கேக் கட் பண்ணுவேன்னு இவங்க எல்லாரையுமே காத்துட்ருக்க வச்சேன். வா. முத்துவையும் மீனாவையும் கூப்பிட்டு முன்னாடி நிற்க வச்சு பாட்டி ரொம்ப சந்தோஷமாக கேக் கட்டிங்கெல்லாம் முடிக்கிறாங்க. இங்கே பாட்டியோட பிறந்தநாள் விழா நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா இங்கே மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் அங்கே ஸ்ருதியோட அம்மானு எல்லாருமே விழாவில் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இங்கே விஜயாவோட வீட்டில் இருந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே முத்து ரொம்பவே சோகமாக இருக்கிறத அண்ணாமலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. டே முத்து, என்னடா இது, உன் பாட்டியை பார்த்த உடனே எவ்வளோ சந்தோஷப்படுவ, இப்போ என்னடானா ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி நீ ரொம்ப கவலைப்படுறேன்னு தெரியுது, ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அதுக்கு முத்து, உங்ககிட்ட சொல்லணும்னு தான்ப்பா தோணுது, ஆனால் நான் சொன்னால் பெரிய பிரச்சனை வருமே, அதான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி, டே முத்து, என்னதான் இருந்தாலும் உன் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கும் தெரியணும். முதல்ல நீயும் மீனாவும் அங்கே தனியாக நின்று எதை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனே முத்து எல்லார் முன்னாடியும், இந்த மனோஜ் என்ன பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமாப்பா?
அங்கே மீனாவோட தங்க நகையை கொண்டு போய் விற்றுருக்காப்பா. அவனோட ரூம் பக்கத்தில் இந்த பில் கிடந்ததை பார்த்தேன். அந்த பில்லை எடுத்துட்டு நானும் செல்வமும் இது என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக போயிட்டு வரதான் இவ்வளோ லேட் ஆயிருச்சு. அங்கே போய் விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் தெரிய வந்தது, இந்த நகையை மனோஜ் 4 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கான். அது மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் இந்த உண்மையை மறைச்சிட்டு மீனாவுக்கு நகையை கொடுக்கும்போது மனோஜ் கிட்ட தங்க நகையை கொடுத்ததால எங்ககிட்ட கவரிங் நகையை வேற கொடுத்து விட்டுருக்காங்க. அந்த கவரிங் நகையை கொண்டு போய் கடையில் விற்று பாட்டிக்குன்னு ரெட்டவடை செயின் வாங்கலான்னு போனப்பதான் எனக்கும் மீனாவுக்கும் இந்த உண்மையே தெரிய வந்தது. ஆக மொத்தத்தில் எங்ககிட்ட கொடுத்தது தங்க நகையே இல்லை. அம்மாவுக்கு தெரியாமல் மனோஜ் கண்டிப்பாக இந்த நகையை கொண்டு போய் இப்படி விற்றுருக்கவே மாட்டான். இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு தான்ப்பா நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாட்டியோட பிறந்தநாள் விழா நல்லபடியாக நடக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு மீனா தான்ப்பா இந்த உண்மையை யார்கிட்டயுமே சொல்ல வேண்டான்னு என்கிட்ட சொன்னா. பாட்டி சந்தோஷமாக இருக்கணுன்ற காரணத்துக்காக நானும் இந்த உண்மையை யார்கிட்டயுமே சொல்லாமல் இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு கடையில் நடந்த விஷயத்தையும் அந்த பில் மூலமாக மனோஜ் இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சிருக்காரு அப்படின்ற உண்மையவும் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் போட்டு உடைக்கிறாரு முத்து. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த அண்ணாமலை, டே மனோஜ், முத்து சொல்றது எல்லாமே உண்மையா? அப்ப அங்க மீனாவோட நகையை நீ கொண்டு போய் வித்துட்டியாடா? இந்த பில்லில் அப்படித்தானே இருக்குது. நீ உன் பண தேவைக்காக இப்போ வீட்டில் உள்ள நகையிலேயே நீ கை வைக்க ஆரம்பிச்சிட்டியா? ஏன் பணத்தை தொலைச்சது மட்டும் இல்லாமல் மீனாவோட நகையை எதுக்காகடா எடுத்துட்டு போனேன் அப்படின்னு அண்ணாமலை மனோஜை பார்த்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, இங்கே மனோஜ் அவரோட ஷோரூமில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு 1 லட்ச ரூபா லாபம் வந்ததுன்னு ரோஹிணி சொன்னது எதுவுமே உண்மை கிடையாது. என்னை ஏமாற்றி என் கடையிலேருந்து பொருளை எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுத்த பணமும் நல்ல பணமே கிடையாது. இப்படி ஒரு கும்பல் இங்கே நம்ம ஷோரூமுக்கு வந்து என்னை மொத்தமாக ஏமாற்றிட்டாங்க. டீலருக்கு பணம் கொடுத்தே ஆகணுன்ற சூழ்நிலையில் அம்மா கிட்ட பணம் கேட்டேன். வெளியிலையும் பணம் கேட்டு அங்கே இங்கேன்னு அலைஞ்சேன். ஆனால் யாருமே பணம் கொடுக்க முன் வரலை. இங்கே அம்மாவுக்கும் பணம் கொடுக்க முடியாத காரணத்தால் மீனாவோட நகையை நான் தான் கேட்டு வாங்கிட்டு போனேன். வீட்டில் உள்ளவங்க கிட்ட கேட்டு அந்த நகையை வாங்கினா கண்டிப்பாக மீனாவோட நகையை எனக்கு தரமாட்டீங்கன்னு தெரியும். அதனால தான்ப்பா இப்படி மீனாவோட நகையை வாங்கிட்டு போய் வித்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக கண்ணீர் விட்டு ரொம்பவே அழுகிற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் நடிக்கிறாரு மனோஜ். உடனே பாட்டி சம கோவமா மனோஜை பார்த்து, டே மனோஜ், இந்த விஷயத்த நீ ரோஹிணி கிட்ட சொல்லியிருந்தா அவளோட நகையை உனக்கு கொடுத்துருப்பால, பண தேவை இருக்குன்னா அவ உனக்கு உதவி செஞ்சிருப்பால, ஓ பொண்டாட்டி ரோஹிணி தான் பார்லரில் நிறைய சம்பாதிக்கிறாளே, அதை விட்டுட்டு மீனாவோட நகையை பயன்படுத்த உனக்கு யாருடா உரிமை கொடுத்தது?
நீ ஒன்று மீனா கிட்ட கேட்டிருக்கணும், இல்லைன்னா முத்துக்கிட்ட கேட்டிருக்கணும்ல. நீ செஞ்சது மிகப்பெரிய தப்பு. இவ்வளோ சுயநலமாக நடந்துப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. உன்னெல்லாம் உங்கள் அப்பா படிக்க வச்சதுக்கு சும்மாவே இருந்திருக்கலாம். டேய் அண்ணாமலை, இங்கே உன் பையன் மனோஜ் இப்படிப்பட்ட தப்பு செய்கிறானா, இதுக்கு துணை போகிறது இந்த விஜயாவும் தான். இந்த விஜயாவும் மனோஜும் திருந்தவே மாட்டாங்க போல அப்படின்னு கோவத்தில் கத்திக்கிட்டே இருக்காங்க பாட்டி. இங்கே பயங்கர கோவமாக இருந்த அண்ணாமலை விஜயா கிட்ட, என்ன விஜயா இதெல்லாம், இங்கே மனோஜுக்கு தான் அறிவில்லைன்னா நீயாவது புத்தி சொல்லி திருத்துவேன்னு பார்த்தா முதல்ல யாரு கேட்டு மீனாவோட நகையை உன் பையன் மனோஜுக்கு கொடுத்த? ஏன் பணத்தெல்லாம் அவன் தொலைச்சது பத்தாதா? இப்போ மீனாவோட நகையுள்ள போச்சு. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. உடனடியாக மீனாவோட நகை திரும்பி வந்தாகணும். இல்லைனா நீயும் உன் பையன் மனோஜும் வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக போயிடும். நீங்கள் செஞ்ச தப்புக்கெல்லாம் நான் பொறுத்து போனதெல்லாம் போதும். ஆனால் இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சுருக்கீங்க, உங்களை என்னால் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு பயங்கர கடுப்பான அண்ணாமலை எல்லாரும் முன்னாடியும் அழுகிற மாதிரி நடிச்சு மழுப்பிட்டு இருக்க மனோஜை பார்த்து பயங்கர கோபமான அண்ணாமலை அவரோட கண்ணம் பழுக்கிற மாதிரி பலாருன்னு வெளுத்து வாங்குறாரு. உடனே விஜயா, என்னங்க இது, அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டோம்? மனோஜுக்கு ஒரு தேவைன்னா நம்ம வீட்டில் இருக்க நகையை தானே கொடுக்கணும். இந்த மீனா கிட்ட கேட்டு தான் அந்த நகையை கொடுக்கணுமா என்ன? மீனா அந்த நகையே வேண்டான்னு தானே என்கிட்ட கொடுத்தா. அதனால தான் மனோஜோட தேவைக்காக மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் கேட்காம இந்த நகையை கொடுத்தேன். இதில் என்னங்க தப்பு இருக்குது? இந்த சின்ன விஷயத்துக்கு நீங்களும் உங்கள் அம்மாவும் என்னங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? வித்த நகையை திருப்பி கொண்டு வர சொன்னால் என் பையன் மனோஜ் எங்கே போய் அவ்வளோ பணத்தையும் பெரட்டி நகையை கொண்டு வருவான்? முதல்ல இப்படி பேசுறதெல்லாம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை பயங்கர கோவமா இங்கே விஜயா பக்கம் திரும்பி அவங்க கன்னத்தை பதம் பார்க்குறாரு. எத்தனை முறை சொன்னாலும் நீயும் உன் பையன் மனோஜும் திருந்த போகிறதே இல்லை. செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டால் கூட பரவாயில்ல, செஞ்சது சரிதான்னு எதிர்த்து பேசுகிறல விஜயா, உன்னால தான் இந்த மனோஜ் எப்போ பார்த்தாலும் பணத்தை எடுக்கிறது நகையை எடுக்கிறதுன்னு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கான். வீட்டில் சந்தோஷமே இல்லாமல் போகுது. ஒரு நல்ல மாமியாராக இருந்தால் வீட்டுக்கு வந்த மருமகள்ங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி சரிசமமாக நடத்தணும். ஆனால் நீ எப்போ பார்த்தாலும் பணக்கார ரோஹிணியும் ஸ்ருதியவும் ஒரு மாதிரியாகவும் பூக்கட்டுற மீனாவை ஏளனமாகவும் பேசி வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டே இருக்கியே தவிர்த்து வீட்டை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட எண்ணமே இல்லை விஜயா. நீ இந்த வீட்டில் இருக்கிறத விட வீட்டை விட்டு வெளியில் போகிறது தான் எனக்கு நிம்மதின்னு தோணுது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே விஜயா, ஏ மீனா, நல்லா போட்டு கொடுத்துட்டல, நகை வேண்டான்னு தானே சொன்னேன், அப்புறம் நாங்கள் அந்த நகையை விற்றா என்ன, அதை அடமானம் வச்சா உனக்கு என்ன? இப்போ மறுபடியும் வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு நீயும் இந்த முத்துவும் எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொல்கிறேன்னு இப்படி பிரச்சனையை இழுத்து விடுறீங்கல்ல. முதல்ல நீயும் முத்துவும் என்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் போறீங்களோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்ல, இப்படி விஜயாவால் தொடர்ந்து பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சுட்டு வர முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும் இந்த மனோஜ் பண்ண செயலால் ரொம்பவே கடுப்பாகுது. இங்கே முத்து விஜயா கிட்ட, நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னா எங்களுக்கு உண்டான பங்கை பிரித்து கொடுங்க, அது வரைக்கும் எதுவும் பேசாமல் மீனாவோட நகையை எப்படி திருப்பி தரலான்னு யோசனை பண்ணுங்க அப்படின்னு கத்துறாரு. இங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட, ஒன்று மீனாவோட நகை திருப்பி வந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா நீயும் மனோஜும் வீட்டை விட்டு வெளியில் போகிறத யாராலையும் தடுக்க முடியாது விஜயா அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய முடிவை ரொம்ப கோபமாக சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பாட்டி, ஏன் விஜயா இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலை செய்வேன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணாமலை சொன்னதில் எந்த தப்புமே இல்லை. என் பேத்தி மீனாவோட நகையை மட்டும் நீ உடனடியாக திருப்பி தரலன்னா இந்த வீட்டில் நீ இருக்க நான் என்னைக்கும் இடம் கொடுக்கவே மாட்டேன். இப்படிப்பட்ட மருமக எனக்கு இருக்கிறத விட இல்லாமல் இருக்கிறதே மேல். உன் பையன் மனோஜுக்கு உதவி செய்கிறதுக்காக தானே யார்கிட்டையும் கேட்காம நகையை எடுத்து கொடுத்த. நகையை திருப்பி தரலன்னா உன் தொழிலதிபர் மகன் மனோஜ் கூட சேர்ந்து ஷோரூமில் போய் தங்கு, அப்பையாவது உனக்கு அறிவு வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பாட்டி விஜயாவை நல்லா வெளுத்து வாங்குறாங்க. இங்கே விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. 4 லட்ச ரூபா வேணும்னு மனோஜ் அந்த நகையவே வித்துட்டான். மறுபடியும் அந்த நகையை வாங்கணும்னா நமக்கு 4 லட்ச ரூபா பணம் வேணுமே, அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது? இந்த பூக்காரி மீனாவும் முத்துவும் எல்லாரும் முன்னாடி இப்படி உண்மையை போட்டு உடச்சி என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்களே. இந்த மீனா நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சிதான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பா போல. அவங்க சொன்ன மாதிரியே மீனாவோட நகையை நான் திருப்பி கொடுக்கலன்னா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு மனசுக்குள்ள பயத்தில் இருக்காங்க விஜயா. இங்கே ரோஹிணி, என்ன மனோஜ் இது, அன்னைக்கு அவ்வளோ லாபம் கிடச்சிதுன்னு சொன்னியே, இப்போ என்னடானா இப்படி ஆண்டியும் நீயும் எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டீங்களே, இந்த விஷயத்த ஏன் என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச அப்படின்னு மனோஜை தனியாக கூப்பிட்டு போயிட்டு இன்னொரு பக்கம் ரோஹிணி மனோஜை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜும் விஜயாவும் மீனாவோட நகையை திருப்பி தராங்களா, இல்லை அண்ணாமலை சொன்ன மாதிரியே இங்கே விஜயாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போகிறாங்களா அப்படின்றத வரக்கூடிய எபிசோடில் பார்க்கலாம். திருந்தாத மனோஜையும் விஜயாவையும் பாட்டியும் அண்ணாமலையும் சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா நல்லா இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிடுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.